கடந்த வருடம் ஜூலை மாதம் நடைபெற்ற இடைத்தேர்தலில் நான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் நாயகர் என்னுடைய இதய தெய்வம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களால் அறிவிக்கப்பட்டு இந்த பகுதிக்கு நான் வாக்கு கேட்க வந்த பொழுது இந்த பகுதியுடைய ஒன்றிய செயலாளர் இருக்கிற அண்ணன் மும்மூர்த்தி அவர்களும் இந்த பகுதியிலே பொறுப்பெடுத்துக் கொண்டு கழகத்துடைய வெற்றிக்காக பாடுபட்ட ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர், கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஐபிஆர் அவர்களும் உணவுத்துறை அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும் இந்த பகுதியை பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள். என்னை வேட்பாளராக இந்த பகுதிக்கு அழைத்து வந்த என்னுடைய அருமை நண்பர் மாவட்ட செயலாளர் பொன் கௌதம சிகாமணி அவர்கள் இந்த பகுதியிலே நீங்கள் ரேஷன் கடையை புதிதாக பகுதி நேர கடையை துவங்க வேண்டும் என்று என்னிடத்திலே தெரிவித்தார். இந்த இடைத்தேர்தல் பணியில தேர்தல் பணிக்குழு தலைவராக பொறுப்பேற்று கடுமையாக பணியாற்றி என்னை வெற்றி பெற வைத்த விழுப்புரம் மாவட்டத்துடைய விடிவெள்ளி முன்னாள் அமைச்சர், என்னாலும் இந்த மாவட்டத்துடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் பொன்முடி அவர்கள்தான் இந்த ஸ்டாலின் நகரை உருவாக்கினார். அன்றைக்கு நான் அன்னியூர் கூட்டுறவு விவசாய வங்கியினுடைய தலைவராக இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆட்சியில் நம்முடைய மருத்துவமனை விரிவாக்கம் செய்கிற பொழுது அந்த பின்பகுதியிலே காம்பவுண்ட் சுவர் போட வேண்டும் என்று அங்கே போட்டிருந்த வீடுகளை எல்லாம் அப்புறப்படுத்திய பொழுது உங்களுக்கு மாற்று இடம் தர வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் உங்களை எல்லாம் கொண்டு வந்து அன்றைக்கு வட்டாட்சியராக இருந்த நம்முடைய நடராஜன் வட்டாட்சியர் அவர்கள், ஏ ஒன் அப்ப கிளர்க்கு நம்முடைய கொள்ளூர் அண்ணன் பாலு அவர்கள் எல்லாம் வைத்துக் கொண்டு இந்த பகுதியில நூத்தி ஐம்பது பேருக்கு பட்டா கொடுத்து உங்களை குடியமைக்கினார். இன்றைக்கு நூறு ஆயிரமாக பெருகும் என்பதை போல இன்றைக்கு ஆயிரம் வீடுகள் இந்த பகுதியில் இருக்கிறது. இந்த ஆயிரம் வீடும் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு வாக்களித்த பகுதி. என்னை தொடர்ந்து நான் நம்முடைய தொகுதிக்கு சாலை வசதி வேண்டும், டேங்க் வேண்டும், ஊராட்சி பகுதிக்கு பள்ளிக்கூடங்கள் வேண்டும் என்று ஐயா ஐபிஆர் அவர்களை சந்திக்கிற போதெல்லாம் அவர் என்கிட்ட கேட்கிற ஒரே கேள்வி, கடந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகாபலிபுரத்துல என்ன பார்த்து கேட்டார். காலையில ஒன்பது மணிக்கு ஸ்டாலின் நகர்ல கடை திறந்தாச்சாங்க, ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னேன். அதே போல கடந்த மாதம் செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி நான் வேடச்சந்தூர்ல ஒரு கல்யாணத்துக்கு போனேன். அந்த ஒன்றிய செயலாளர் நம்முடைய சாமிநாதன் இந்த பகுதியில நம்முடைய ஆலாத்தூர் பகுதியில செல்வான் எனக்கு தெரியும், பொறுப்பேற்றிருந்தார். அவருடைய திருமணத்துக்கு போறப்ப அண்ணன் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கேட்டார், இதை ஏன் இங்க இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பத்திரிகையாளருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொன்னால், நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிற இந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள். ஏதோ கடந்த ஆண்டு வந்தோம், ஒரு பணியாற்றி விட்டோம், சிவா ஜெயிச்சிட்டார் அப்படின்னு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கிற ஐயா ஐ பெரியசாமி நினைக்கல. அதே போல உணவுத்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் சக்கரபாணி நினைக்கல. மாவட்ட செயலாளர் இருக்கிற என்னுடைய நண்பர் கௌதம் சிகாமணி நினைக்கல. நானும் நினைக்கல. இங்க இருக்கிற ஐநாருக்கு நான் தான் போன் போட்டு கூப்பிடுவேன். இங்க இருக்கிற ராஜவேலுக்கு நான் தான் போன் போட்டு கூப்பிடுவேன். நம்முடைய மாவட்ட ஆட்சித் தலைவரிடத்துல ஒரு பத்து முறைக்கு மேல நான் போய் மனு கொடுத்தேன். இடம் இல்லைன்னாங்க. உங்களுக்கு பட்டா கொடுக்கிற போது நீர்பிடிப்பு பகுதிகளில் வீடு கட்டுறதுக்கு பட்டா கொடுக்கலாம்னு ஒரு சட்டம் இருந்தது. நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்துடைய விடிவெள்ளி அண்ணன் பொன்முடி அவர்கள் உங்களுக்கு பட்டா பெற்றுக் கொடுத்தார். அன்றைக்கு இது விழுப்புரம் தொகுதி. ஆனால் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் டெல்லியில நீர்பிடிப்பு பகுதியில எந்த விதமான கட்டிடத்தையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டார். நான் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் நான் வெற்றி பெற்றதற்கு பின்னால் நியாய விலை கடைக்கு பதினாறு லட்சம் ரூபாய் இந்த ஊருக்கு ஒதுக்கிறேன். ஆறு மாசம் இந்த இடத்துல நாம நின்று பேசுற இடத்துல கட்டடம் கட்டுறதுக்கு எப்படி எப்படியோ முயற்சி பண்ணோம், முடியவில்லை. நம்முடைய கூடிய கூடுதல் ஆட்சியர் பத்மஜா ஐஏஎஸ் அவர்களை அழைத்துக் கொண்டு, எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும் என்று தெரியாது, நான் நம்முடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் மும்மூர்த்தி, கவுன்சிலர், பிடிஓ எல்லாரும் வந்து பார்த்தோம். வேற வழி இல்லை. உடனே நான் சொன்னேன், இங்க பள்ளிக்கூடத்துல பசங்க படிக்கிறாங்க, முப்பத்தி நான்கு பிள்ளைகள் படிக்கிறார்கள், இந்த பள்ளிக்கூடத்தை கீழே தரலாம் இப்படி இருக்கு, இது ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே வாழற மிக மிக பொருளாதாரத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வாழுகிற பகுதி என்று நான் வேண்டுகோள் வைத்தேன். ரெண்டு லட்சம் ரூபாயில தரையை போட்டு கொடுத்தாங்க. மாண்புமிகு மரியாதைக்குரிய கூடுதல் ஆட்சியருக்கு இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மைதானே, எதுவும் பொய் சொல்ல மாட்டோம். அதே போல இந்த இடத்திலே ஒரு கட்டிடம் காலியாக இருந்தது. நான் கூடுதல் ஆட்சியரிடத்திலே கேட்டேன், மேடம் இந்த இடம் காலியா இருக்கு, இந்த இடத்துல ரேஷன் கார்டை வச்சிடணும், மூணு கிலோமீட்டர் நெடுஞ்சாலையில போறாங்க, கடுமையா வாகனங்கள் வருது, வட்டி விபத்தாயிடும் வேண்டுகோள் வைத்தேன். உடனடியாக தலைமை ஆசிரியரிடத்தில் கேட்டார். அன்று மாலை நாலரை மணி. அப்பொழுது பயிற்சி ஆட்சியர் கூட இப்பொழுது நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற ஐஏஎஸ் வந்திருந்தார். பார்த்துவிட்டு இதை நான் உடனடியாக நியாய விலைக் கடையாக மாற்றி தருகிறேன் என்று ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் செலவுல இன்றைக்கு நியாய விலைக் கடையாக மாற்றி கொடுத்திருக்கிறார். அந்த இடத்திலே உங்களுக்கு இன்றைக்கு கடையை திறந்து வைத்திருக்கிறோம்.
உங்களிடத்திலே வாக்குக்காகவோ அல்லது நீங்கள் எங்களை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவோ இந்த பணியை செய்யவில்லை. ஏறத்தாழ தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நீங்கள் வந்து இன்றைக்கு இருபது ஆண்டுகளுக்கு பின்னால், இன்னும் ஒரு வருஷம் போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தா நீங்க வந்து இங்க இருபது வருஷம் ஆகுது. என்னிடத்துல மேடைக்கு பின்னாடி உட்கார்ந்திருந்த என்னிடத்துல நம்முடைய அண்ணன் ராஜவேலு வந்து சொன்னார், பட்டா கொடுக்காத இருக்குது, ஒரு வார்த்தை சொல்லுங்க என்றார். நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன், என்னால் எது செய்ய முடியுமோ அதைத்தான் நான் சொல்லுவேன் என்று அவரிடத்தில் சொன்னேன். நான் இந்த விராட்டிக்குப்பம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஸ்டாலின் நகருக்கு மட்டும் சட்டமன்ற உறுப்பினர் அல்ல. உங்கள் வீட்டிலிருந்து சிவா என்று கூப்பிட்டால் உங்கள் பக்கத்திலே நான் இருக்கிறேன். ஆனால் நூத்தி இருபது ஊராட்சிகளிலும் இந்த நீர்பிடிப்பு பகுதியிலே குடியிருக்கிறவர்களுக்கு பட்டா வேண்டும் என்று நம்முடைய மரியாதைக்குரிய வருவாய்த்துறை செயலாளர், சிறப்பாக செயல்படக்கூடிய அமுதா ஐஏஎஸ் அவர்களிடத்திலே நான் ஒரு சிறப்பு சலுகை வேண்டும் என்று கேட்டேன். அப்பொழுது அவர் என்னை உட்கார வைத்து சொன்னார், தமிழகம் முழுக்க இந்த பிரச்சனை இருக்கிறது, உங்கள் தொகுதிக்கு மட்டும் இந்த பிரச்சனை இல்லை. எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விரைவிலே அமைச்சரவை கூட்டி ஒரு முடிவெடுக்க இருக்கிறார். அது சம்பந்தமாக நீதிமன்றத்திலே ஒரு உத்தரவை பெற இருக்கிறோம். விரைவிலே உங்களுக்கு நல்ல செய்தி வரும் என்று சொல்லியிருக்கிறார். கிழக்கே மதுரப்பாக்கத்திலே ஆரம்பிக்கிற இந்த தொகுதி மேற்கே இருக்கிற நல்லாப்பாளையம் வரையில் விக்கிரவாண்டி தொகுதி. அதே போல வடக்கே கோழி பண்ணையில் ஆரம்பிக்கிற தொகுதி விராட்டிக்குப்பம் இந்த ஸ்டாலின் நகர் முடிகிற வரையில் விக்கிரவாண்டி தொகுதி. எல்லோருக்கும் ஒரே சட்டம். கும்மிடி பூண்டியிலே ஆரம்பிக்கிற தமிழ்நாடு தெற்கே கேரளாவில் இருக்கிற களியக்காவிளையில் ஒரே சட்டம் தான் போட முடியும். வருவாய்த்துறை செயலர், கூடுதல் தலைமைச் செயலாளர் நம்மை போன்ற ஏழைகளுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்கு, கிராமப்புற விவசாயிகளுக்கு உதவக்கூடிய ஒரு எண்ணம் படைத்தவர். அவரிடத்திலே நான் இருமுறை சந்தித்து குடியிருக்கிற இடத்திற்கு மட்டும் நீங்கள் பட்டா கொடுங்கள், மீதி இடங்களை இனிமேல் நீர்பிடிப்பு பகுதிகளிலே அரசாங்கம் கட்டிடம் கட்டாமல் இருக்கலாம் என்று கூட நான் தெரிவித்தேன். நிச்சயமாக ஆவணம் செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். விரைவில் அதற்குண்டான நல்ல செய்தி வந்தால் மீதி இருக்கிறவர்களுக்கு யார் சட்டமன்ற உறுப்பினராக வந்தாலும் நிச்சயமாக ஸ்டாலின் நகர் திமுகவின் கோட்டை என்பதற்காக மட்டுமல்ல, நீங்கள் ஏழை பின்தங்கிய வருமானத்திற்கு வசதியற்ற மக்கள் என்பதால் நிச்சயமாக பெற்றுத் தருவார்கள் என்ற உறுதி அளித்து வருகை தந்திருக்கிற உங்களிடத்தில் இதுகாரும் என்னுடைய உரையை கேட்டு அமர்ந்திருந்த உங்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.